Envazhi cinema நண்பர்களுக்கு வணக்கம். சூப்பர் ஸ்டார் Rajinikanth ஓட அந்த Jailer two படப்பிடிப்பு பற்றிய பல்வேறு செய்திகள் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அவரே கூட வந்து அண்மையில் படப்பிடிப்பு முடிஞ்சிட்டு வரும்போது வந்து ஒரு அப்டேட்டை கொடுத்துட்டு தான் போனார். யாருக்கும் ஸ்பெகுலேஷனுக்கே வந்து அவர் இடம் தராமல் இந்த படப்பிடிப்பு எப்படி போய்கிட்டு இருக்கு, எப்போ முடிய போகுது அப்படிங்கிற தகவல் அவரே சொல்லிட்டார். வருகிற டிசம்பர் மாதத்துக்குள்ளே வந்து இந்த படப்பிடிப்புகள் முடிஞ்சிடும், அதாவது Jailer ரெண்டு படப்பிடிப்பு முடிஞ்சிடும் அப்படிங்கிறது Rajinikanth ஏ கொடுத்த அப்டேட்டு. அதே போல் இந்த மூன்று கட்டமாக இது வரைக்கும் படப்பிடிப்பு முடிஞ்சிருக்கு. அடுத்த கட்ட படப்பிடிப்பு வந்து விரைவில் வந்து தொடங்க போகுது. அதற்கு இடையில வந்து அவர் இந்த கூலி படத்தினுடைய சில பணிகள், விட்டு போன சில பணிகளை எல்லாம் வந்து அவர் முடிச்சு கொடுப்பார் அப்படிங்கிறது தான் வந்து அப்டேட். இதில் முக்கியமான ஒன்று என்னென்னா, இந்த Jailer டூவில் நடிக்க போகிற நடிகர் நடிகைகள் பற்றி எதுவும் இது வரைக்கும் அதிகாரப்பூர்வமாக வரல. இப்போதைக்கு வந்து செட்டில் இருக்கிறவங்கள வச்சு யார் யார் நடிக்கிறாங்க, யார் யார் வந்து அதில் கலந்துக்கிட்டாங்க அப்படிங்கிற அப்டேட் வந்து கொடுத்துட்ருக்காங்க. இந்த ரம்யா கிருஷ்ணன், அதே போல் சிவராஜ்குமார், எஸ் ஜே சூர்யா, இவங்கெல்லாம் வந்து அந்த படத்தில் இப்போது இது வரைக்கும் நடந்த அந்த படப்பிடிப்பு காட்சிகள் வந்து அவங்க இருந்திருக்காங்க. கூட கூடுதலாக இப்போது பாலகிருஷ்ணா வந்து அதில் ஜாயின் பண்ணியிருக்கார். இதெல்லாம் வந்து யார் யார் நடிக்கிறாங்க அப்படிங்கிறத பற்றி தகவல். அதில் கூடுதலாக இந்த படத்தில் இணைய போகிற ஒரு பிரபலம், அவரை பற்றி தான் இப்போது பேசிக்கிட்டு இருக்காங்க. அவர் யாருன்னா ரொம்ப கெஸ்க்கு இடம் இல்லாமல் முதல்ல சொல்லிடுறவர் Santhanam. Santhanam வந்து இப்போது நிறைய படங்களில் அவர் ஹீரோவாக மட்டும்தான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஒரு பத்து பதினஞ்சு படம் வந்துருச்சு. அதில் சில படங்கள் உண்மையிலே வந்து பெரிய வசூலோட நல்லாவும் ஓடிருச்சு. இன்னொன்று, ஒரு காமெடியனாக இருந்து ஒரு இந்த அளவுக்கு ஒரு ஹீரோவாக வந்து மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட நடிகர்னா அது Santhanam மாக தான் இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து அவர் ஒரு பெரிய அந்த நடிகர் அந்த பட்டியலில் வந்து வந்துட்டார். இப்போதும் சில படங்களில் ஹீரோவாக நடிச்சுக்கிட்டு இருக்காரு. அண்மையில் D D next level release ஆச்சு. அதுக்கும் ஓரளவு நல்ல வரவேற்பு கிடைச்சி நீங்கள் பார்த்துருப்பீங்க. அவர்கிட்ட எல்லாருமே கேட்டது என்னென்னா, நீ திரும்ப வந்து காமெடினா வாப்பா, காமெடி ஃபீல்டுக்கு வந்து ஆளே இல்லாமல் போயிடுச்சு. ஏன்னா சூரியும் வந்து ஹீரோவாக போயிட்டார், யோகி பாபும் அந்த ஹீரோ லெவலுக்கு போயிட்டார். காமெடி ரோல் நடித்தா கூட அவர் ஹீரோவும் நடிக்கிறாரு. நல்ல காமெடியனுக்கு வந்து இங்கே பெரிய பஞ்சமாக போச்சு. அதனால் அப்பப்போ வந்து ஏதாவது படத்தில் காமெடி ரோல் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு Santhanam த்தை அவரது நெருங்கிய நண்பர்கள் எல்லாம் கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. குறிப்பாக கார்த்தி, சிம்பு இவங்கெல்லாம் வந்து Santhanam த்துக்கிட்ட தனிப்பட்ட முறையில் ஒரு ரிக்வஸ்ட்டை வச்சும்போது Santhanam வந்து அதை ஏற்றுக்கிட்டார். நிச்சயமாக வந்து நான் நண்பர் நண்பர்கள் இவங்கெல்லாம் கேட்குறாங்க, நான் மாட்டேன்னு சொல்ல முடியாது. அவங்க படங்களில் நான் வந்து காமெடி பண்ணுறேன், காமெடி ரோல் பண்ணுறேன். காமெடி ரோல்னால் இணையான ஒரு ஹீரோவாக பண்ணுறது வந்து அவர் ஒத்துக்கிட்டார். அதன்படி கார்த்தி படம் ஒன்று பண்ணுறாரு. அதே போல் சிம்பு படம், அவரோட நாற்பத்தொம்பதாவது படம், அதிலையும் வந்து அவர் காமெடி ரோல் பண்ணுறாரு. இன்னும் சில படங்களில் பேசிக்கிட்டு இருக்காங்க, நடிக்க ஒத்துக்கிட்டார்.
ஆனால் வெறுமனே வந்து இந்த காமெடி ட்ராக் மாதிரி இல்லாமல் படத்தில் ஹீரோவுக்கு நிகரான இன்னொரு ஹீரோவாக வந்து Santhanam வருவார். அந்த மாதிரியான ரோல்கள் வந்து அவர் ஒத்துக்கிறார். இப்போ Jailer 2 படத்தில் Santhanam த்துக்கு ஒரு முக்கியமான ரோல் இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதாவது காமெடி தான், காமெடி ரோல், ஆனால் படத்தில் வந்து அவர் முக்கியமான ஒரு வேடத்தில் வராரு அப்படின்றத தகவல் வந்து பரவிக்கிட்டு இருக்கு. ஏற்கனவே யோகி பாபு அந்த படத்தில் முதல் பாகத்தில் என்ன ரோல் பண்ணாரோ அதனுடைய தொடர்ச்சியை வந்து Jailer 2வில் பண்ணுறார். அது யோகி பாபுவே வந்து சொல்லியிருந்தார். இப்போ Santhanam உம் இதில் சேர்றார் அப்படின்னும் போது வந்து அது காமெடி கொஞ்சம் தூக்கலாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் அந்த ஸ்டார் காஸ்ட் வந்து இன்னும் அந்த ஒரு எதிர்பார்ப்பை வந்து அதான் இப்பயே சொல்கிறாங்க, ஸ்கை ஹை அப்படின்றாங்க. அதாவது விண்ணை தொடுகிற அளவுக்கு எதிர்பார்ப்பை இந்த படம் ஏற்படுத்தியிருக்கு. அதுக்கு காரணம் என்னன்னா அந்த ஸ்கிரிப்ட் மட்டும் இல்லை, அதில் இருக்கிற கதாபாத்திரங்கள். இந்த பாத்திரங்கள் இவ்வளோ பேர் வராங்க, பாலகிருஷ்ணன் அவர் வராரு அப்படின்னும் போது இந்த படத்துக்கான எதிர்பார்ப்பு பெருசாக இருக்குது. அதே போல் இன்னும் கூட முதல் பாகத்தை விட இன்னும் சுவாரஸ்யமாக, இன்னும் கூட வந்து என்டர்டெயின்மெண்ட் அதிகமாக உள்ள ஒரு ப படமாக வந்து Jailer 2 இருக்கும் அப்படிங்கிறது எல்லோருடைய நம்பிக்கை. குறிப்பாக இது இந்த இந்த படத்துக்கு வந்து வட இந்தியாவில் வந்து மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு கிளம்பியிருக்கு. கூலி ஏற்கனவே கூலிக்கு வந்து பிஸ்னஸ் அது முடிஞ்சிருச்சு, மிகப்பெரிய அளவுக்கு வந்து அந்த படத்தை ரிலீஸ் பண்ணுற வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்கு. அதை விட ஒரு ப ஒரு ஒரு மடங்கு அதிகம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த Jailer 2க்கான எதிர்பார்ப்பும் சரி, அந்த Jailer 2 குறித்து அந்த வட இந்திய பகுதிகளில் அந்த வர்த்தகத்துக்காக இப்போ இருந்தே வந்து பேசுகிறதும் சரி, இது கூலியை விட ஒரு மடங்கு அதிகமாக Jailer 2க்கான பேச்சுக்கள் வந்து நடந்துக்கிட்டு இருக்கிறதா சொல்கிறாங்க. அதற்கு இந்த ஸ்டார் காஸ்டெல்லாம் வந்து ரொம்ப முக்கியமாக ஒரு வலு சேர்க்கிற மாதிரி இருக்குது. விரைவில் வந்து இந்த படத்தோட மூன்றாம் கட்ட சாரி நான்காம் கட்ட படப்பிடிப்பு வந்து தொடங்க போகுது. அதுக்கு முன்பாக வந்து ஒரு சின்ன பிரேக்கில் வந்து இப்போது சூப்பர் ஸ்டார் அவர்கள் இங்கே சென்னையில் இருக்கார். இங்கே இருக்கிற லோக்கலில் இருக்கிற நிகழ்ச்சிகள், அவங்க பள்ளி நிகழ்ச்சிகள் இதெல்லாம் வந்து அண்மையில் கலந்துக்கிட்டார். கூலி படப்பிடிப்பு, அதாவது கூலியோட டப்பிங் பணிகள் முடிஞ்ச பிறகு வந்து விரைவில் மீண்டும் வந்து அவர் Jailer 2 படப்பிடிப்பில் கலந்துக்க போகிறார். அடுத்து வந்து ரஜினி சார் நடிக்கிற அவரோட அந்த அடுத்த படம், இந்த Jailer 2க்கு பிறகு அவர் நடிக்க போகிற படம் ஐசரி கணேஷ்காக பண்ணுறாருங்கிறதெல்லாம் கன்ஃபார்ம். இயக்குனர் யாருங்கிறது மட்டும்தான் இன்னும் வந்து அறிவிக்கப்படலை. அது நிறைய பேர் இரண்டு இயக்குநர்கள் தான் தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஒருத்தர் மணிரத்னம், அடுத்து வந்து கார்த்திக் சுப்புராஜ். ஆனால் இருவருமே வந்து அந்த படம் குறித்து இது வரைக்கும் எதுவும் பேசலை. அதே போல் தயாரிப்பு நிறுவனமும் கூட வந்து எதுவும் சொல்லலை. நம்ம கடைசியாக வந்து ஐசரி கணேஷை சந்தித்தப்போ இது குறித்து கேட்டப்போ வந்து டைரக்டர் சீக்கிரமாக வந்து ஃபைனலைஸ் பண்ணுருவோம், கண்டிப்பாக சொல்லுவோம் அப்படின்னு வந்து அவர் சொல்லியிருந்தார். இன்னும் அது உறுதி செய்யப்படலை. இந்த படம் குறித்த அறிவிப்பு வந்து விரைவில் வெளிவருவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது இந்த Jailer 2 படத்துடைய படப்பிடிப்பு நடந்து கொண்டிருக்கும் போதே அந்த நான்காம் கட்ட படப்பிடிப்பின் போதே வந்து அவருடைய நூற்றி எழுபத்தி மூன்றாவது படம், அந்த படம் குறித்த அறிவிப்புகள் வெளியே வர வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் கூலி படத்துடைய ஒரு சிங்கிள் விரைவில் வந்து வெளிவரப்போகுது. காரணம், இது வரைக்கும் கூலி படத்தோட அந்த ஒரு அவருடைய பர்த்டேக்கு வந்து ஒன்று ரிலீஸ் பண்ணாங்க. அதுக்கு முன்னே டைட்டில் டீசர் விட்டாங்க. அப்புறம் அவர் பர்த்டே அன்னைக்கு ஒரு சும்மா ஒரு இருபது இருபத்தெட்டு செகண்டு, அதுக்கு அடுத்து வந்து திரும்ப வந்து ஒரு ஒரு சின்ன ஒரு ப்ரொமோ ஒன்று வந்து விட்டாங்க. எல்லாமே வந்து ஒரு சிறு சிறு முன்னோட்டங்கள் தான் அவங்க வந்து விட்டுருந்தாங்க. இன்னும் ஃபுல் ஃப்ளெட்ஜாக வந்து ஒரு டீசரோ ஒரு ட்ரெய்லரோ அல்லது ஒரு சிங்கிள் இது எதுவுமே வந்து இன்னும் ரெடியாக ரிலீஸ் ஆகலை. ஆனால் எல்லாமே வந்து ரெடியாக இருக்குது. குறிப்பாக வந்து இந்த கூலி படத்தோடைய ஃபஸ்ட்டு சிங்கிள், அந்த ஃபஸ்ட்டு சிங்கிளை வந்து விரைவில் வந்து வெளிவர வெளி வெளியிட போகிறாங்க. அது குறித்த அறிவிப்பு விரைவில் வந்து வெளிவர போகுது. அந்த ஃபஸ்ட்டு சிங்கிள் வெளியாகுது பாருங்கள், அன்னிலேருந்து தான் ரியல் கவுண்ட் டவுன் ஸ்டார்ட் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அதுதான் வந்து மிகப்பெரிய ஒரு அதிர்வை, மிகப்பெரிய ஒரு இதை வந்து ஏற்படுத்தும். நீங்கள் கூலி முதல் பாகத்துக்கு பார்த்தீங்கன்னா, சாரி ஜெயிலர் முதல் முதல் பாகத்தில் பார்த்தீங்கன்னா அந்த காவாலா சாங் வந்து ரிலீஸ் பண்ணாங்க. இது என்னடா அது என்ன மாதிரி பாட்டு இது அப்படின்னு வந்து யோசிக்கும் போதே அடுத்து அந்த அவருடைய அதிரடியாக ஜெயிலருடைய அந்த தீம் சாங்கை வந்து ரிலீஸ் பண்ணாங்க. அதுதான் வந்து அந்த படத்தையே வந்து எங்கேயோ தூக்கிட்டு போயிடுச்சு. அந்த பாட்டு ரிலீஸ் ஆன பிறகு அந்த படத்துக்கான எதிர்பார்ப்பு வேற ஆயிடுச்சு, வேற மாதிரி ஒரு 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 உலகத்துக்குள்ள ரசிகர்களை வந்து கொண்டு போயிடுச்சு. அந்த மாதிரியான ஒரு பாட்டு இந்த கூலி படத்துக்கு முதல் சிங்கிள் வந்து அப்படி இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா அந்த முதல் சிங்கிளை வந்து பார்த்த நண்பர்கள் இருக்காங்க. அவங்க சொன்னதெல்லாம் வச்சு பார்க்கும்போது வந்து உண்மையிலேயே நம்ம அது வெயிட் பண்ண முடியல. அந்த மாதிரியான ஒரு எதிர்பார்ப்பு அந்த பாட்டுக்கு வந்து இருக்குது. பார்த்தவங்க சொல்கிறத வச்சு பார்க்கும்போது வந்து ரசிகர்களை ஆனந்தத்தில் திக்குமுக்காட வைக்கிற ஒரு பாட்டாக அந்த முதல் சிங்கிள் அமையும் அப்படின்னு சொல்கிறாங்க.